அனைவருக்கும் வணக்கம். இந்த வீக் ஃபுல்லா ஒரு நியூஸை நம்ம திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருக்கிறோங்க. கேட்க கேட்க மனசு அவ்வளோ ஒரு கஷ்டமா இருக்கு. கொல்கத்தால ஒரு பெண் மருத்துவரை செக்ஷுவலா அபியூஸ் பண்ணி கொடூரமா கொலை பண்ணியிருக்கிறாங்க. பல நேரங்கள்ல டாக்டர் அப்படிங்கிறவங்க நம்ம உயிரை காப்பாத்துற தெய்வமா பார்ப்போம். சோ அவங்களுக்கு இப்படி ஒரு கொடுமையை பண்ணினவங்க இன்னும் உயிரோட தாங்க இருக்காங்க. அப்பவே அவங்க யாருன்னு தெரிஞ்சால், அவங்களுக்கான தண்டனை ஒரு கொடூரமா கொடுக்கப்பட்டால் மட்டுமே அடுத்து இந்த மாதிரி செயல்களை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறவங்களுக்கு அது ஒரு பயத்தை கொடுக்கும். இந்த மாதிரியான நியூஸ் நம்ம ஒரு மூணு மாசத்துக்கு ஒருக்கா கேட்டுட்டே இருக்கிறோங்க. இதுல இன்னும் கொடுமையான விஷயம் என்னன்னா, குழந்தைன்னு கூட இங்க யாரும் பாக்குறது இல்ல. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நைன்டி நைன் பர்சன்டேஜ் பெண்கள் செக்ஷுவலா ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல அபியூஸ் பண்ணப்பட்டிருப்போம். சிலர் வந்து வெளியில சொல்லுவாங்க, பலர் வந்து வெளியில சொல்ல மாட்டாங்க. சோ இந்த மாதிரி ஒரு கொடூர செயல்களை செய்யற மிருகங்களுக்கு எந்த மாதிரியான தண்டனை கொடுக்கறது? என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, இந்த மாதிரியான குற்றங்களுக்கு தண்டனைகள் கடுமையாக்கப்படணுங்க. ரெண்டாவது, இந்த மாதிரி சம்பவங்கள் மது போதையிலே நடந்துருச்சுன்னு தான் அதிகமா சொல்றாங்க. மது இல்லாத நாடு அமைந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. மூணாவது ரொம்ப முக்கியமான பாயிண்ட், எந்த அளவுக்கு நம்ம பசங்களுக்கு சாப்பாடை ஊட்டி ஊட்டி வளர்க்குறோமோ அதே அளவுக்கு ஒரு பெண் குழந்தைகிட்ட எந்த மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கறத சொல்லி கொடுக்கணுங்க. நாலாவது, நம்ம பெண் குழந்தைகிட்ட குட் டச் பேட் டச்னா என்னன்னு சொல்லி தரணும். அவங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஒரு கஷ்டம் நடந்துச்சு அப்படின்னா நம்ம அம்மாட்ட சொல்லலாம், அப்பாட்ட சொல்லலாம் அப்படிங்கிறதுக்கான அந்த ஸ்பேஸ் வந்து அவங்களுக்கு நம்ம கொடுத்து வளர்க்கணுங்க. இது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களுக்குன்னு ஒரு கருத்து இருக்கும், ஒரு கோபம் இருக்கும், அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பார்த்து ஒருத்தங்க மாறினா கூட நமக்கு அது பெருமைதாங்க.